இளமை, ஆர்வம், சக்தி. நாம் இதை உணர்வோம். இதை உணர்ந்தால் நமது உள்ளத்தில் ஒளி வரும். மூச்சின் மந்திரத்தை இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். திருமூலர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கைலாயத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவர் உணர்ந்தது, மனிதன் மூச்சை ஆழமாக உணர்ந்தால் அவனுள் கடவுள் வெளிப்படுவார் என்று. இதற்கான ஒரு உதாரணம்தான் மூச்சின் சக்தி. நீங்கள் கோபத்தில் இருந்தால் மூச்சு வேகமாகும், மார்பு விரியும், மனம் கலக்கம் அடையும். ஆனால் நீங்கள் மலர் வாசனையை முகர்ந்தால் மூச்சு மெதுவாகி மனம் அமைதியாகிறது. இதுதான் திருமூலர் சொன்ன உண்மை. இது ஒரு சாதாரணமான வழி. அனுலோமா விலோமம். வலது மூக்குத்துளையை மூடி இடது மூக்கு வழியாக மெதுவாக மூச்சை இழுக்கும். நாலு வினாடிகள் மூச்சை இழுத்து சிறிது அடக்கி, அதாவது இரண்டு வினாடிகள் மூச்சை அடக்கி, பிறகு இடத்தை மாற்றி வலது மூக்கு வழியாக மெதுவாக வெளியே விட வேண்டும். இதே முறையை மாறி மாறி செய்ய வேண்டும். இதுவே மனம் மற்றும் உடலை சமநிலைப்படும். இந்த அனுலோமா விலோமம் பயிற்சியின் தினசரி பயன்களை கூறுகிறேன். இரத்த அழுத்தம் குறையும், மன அழுத்தம் குறையும், தூக்கமின்மை நீங்கும், நினைவாற்றல் அதிகரிக்கும், உடல் சுறுசுறுப்பாகும், முகம் ஒளிரும், மனம் அமைதி பெறும். இதை நாம் தினமும் ஐந்து நிமிடம் செய்தால் கூட கடுமையான மன அழுத்தத்தையும் கூட சமநிலைப்படுத்தும். ஒரு இளைஞன் தினமும் வேலை அழுத்தத்தில் சிக்கியிருந்தான். மனம் கலக்கம், தூக்கம் வராமல் சிரமப்பட்டு கொண்டிருந்தான். அனுலோமா விலோமம் முயற்சி செய்தான். முதல் சில நாட்கள் மாற்றம் தெரியவில்லை. ஆனால் ஏழாவது நாட்களில் மனம் மெதுவாக அமைதியடைய ஆரம்பித்தது. ஒரு மாதத்திற்கு பிறகு அவன் முகத்தில் ஒளி தெரிய ஆரம்பித்தது. அவன் சொன்னான், நான் தியானம் செய்யவில்லை, ஆனால் எனது மூச்சே என்னை தியானத்திற்கு அழைத்து. மூச்சை மெதுவாக ஆக்கி மனதை நிலையாக வைத்து கொண்டார். அதுவே இளமையின் மருந்து, அதுவே ஆன்மீகத்தின் கதவு. மூச்சே உயிர், மூச்சே மனம், மூச்சே பரமம். நாம் தினமும் சிறிது நேரம் இதை அனுபவித்தால் உள்ளத்தில் அமைதி, மனதில் தெளிவு, உடலில் ஒளி பிறக்கும். இதை நீங்கள் இன்று முயற்சித்தால் உங்கள் உடலும் மனமும் அற்புதமான மாற்றங்களை காணும். அடுத்த வீடியோவில் திருமூலர் கூறிய மேலும் ஆழமான ரகசியங்களை, உடலும் மனமும் எவ்வாறு ஆன்மீக சக்தியை அடையும் என்று நாம் சேர்ந்து ஆராயப் போகிறோம். அந்த அற்புத பயணத்தை தொடங்குவதற்கு நீங்கள் நமது சேனலை பின்தொடருங்கள். மூச்சின் மகிமை இன்னும் உங்களை கவரும்.